Siva, police.
ஐயோ, எஸ்கேப்.
ஏய் Shiva, நில்லு, நில்லுடா. சொல்றத கேளு, நில்லு. இப்ப நீ என் கையில மாட்டின அப்புறம் அவ்வளவுதான். நில்லுடா, நிக்க போறியா இல்லையா? ஏய், நாலு இடத்துல திருடுறவன கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். உன்னை அவ்வளவு சீக்கிரத்துல விட மாட்டேன். ஏன் தெரியுமா? திருடன் கூட காசையும் பொருளையும் தான் திருடுவான். ஆனா நீ இந்த போலீஸ்காரியோட மனசையே திருடன.
ஏய், உனக்கு எவ்வளவு தடவை சொல்றது என் பின்னாடி சுத்தாதனே.
நீயா I love யூன்னு சொல்ற வரைக்கும் உன்னை நான் விடவே போறதில்ல.
உனக்கு எனக்கு லவ்வா? நீ டிபார்ட்மெண்ட் பவர்ல வேலை செய்யறவ, நான் எலக்ட்ரிக் பவர்ல வேலை செய்யறவன். எங்க இருந்து ஒத்து வரோம்?
லவ் இன்னைக்கு நேத்திக்கு வந்ததுன்னு நினைக்காத. நான் வயசுக்கு வந்தப்ப எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மைக் செட் போட வந்தியே, அன்னைக்கு உன்னை பார்த்து விழுந்தவ தான் நான்.
தயவு செஞ்சு என்ன விட்டுறேன், கையெடுத்து கும்புறேன் தாய்.
உன்னை பார்த்து 10 நாள் ஆச்சு. ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு உன்னை நான் விட்டுறேன்.
முத்தம் தானே கொடுத்து தொலைக்கிறேன், மேல இருந்து எழுதுரு.
ஓகே
எப்பா என்ன வெயிட்ரா.
குடு. சீக்கிரம் குடு.
நீ பார்த்து நின்றா வெக்கம் வந்துடும், கண்ணு மூடு.
ஹை, கண்ணை மூட சொல்லி லேசா எஸ்கேப் ஆலானா?
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த மைக் என்ன சம்மந்தம் இல்லாம மைக் கொடுக்குறேன்னு பாக்குறியா?
ம்
போலீஸ்க்கு தொப்பி எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு மைக் முக்கியம். இந்தா இப்ப கண்ணு மூடு.
ம் ஏதோ சொல்ற. குடு குடுறா, குடு. டேய், உன் மைக் எங்க விட்டுட்டு போறியடா?
அது டம்மி மைக், ஒரிஜினல் மைக் என்கிட்ட தான் இருக்கு, நீயே வச்சுக்கோ.
என்னைக்காவது என் கையில மாட்டாமல போற?
కోదండపాణి పలుకే బంగారమాయనా.
அம்மாடி, உண்மையிலே நீ நல்லா பாடணுமா? நீ பாடும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
தேங்க்ஸ்ங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி உன்னை கோயில்ல பார்த்ததுலே யாரு நீ?
என் பேரு ஜோதி. இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். இந்த ஏரியாக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ஆஹா, எங்க இருக்கீங்க?
சிவராம சாஸ்திரியில அவர் வீட்டுல வாடகைக்கு இருக்கேன்.
ஆஹா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கம்மா? பசங்களுக்கு பாட்டு சொல்லி தரியா?
இல்லைங்க, சினிமால கோரஸ் பாடுறேன்.
கோரஸா?
அதாங்க, சுசீலா மேடம் சித்ரா மேடம்லாம் பாடும்போது பின்னாடி எல்லாம் குரூப்பா பாடுவாங்களே.
ஓஹோ, மெயின் பாட்டை அவங்க பாடுவாங்க, சுவிட்சு பாட்டை நீங்க பாடுவீங்களா? நீயும் அவங்க மாதிரி மெயின் பாட்டு பாடணும். அதுவும் கூடிய சீக்கிரத்திலே பாடுவ.
தேங்க்யூங்க.
டேய் சாலமா, என்னடா ஒளிஞ்சிட்டு இருக்க? வெளியில வாடா.
இல்லம்மா, அது வந்து
என்னடா ராத்திரி ஆனா குடிச்சிட்டு உன் பொண்டாட்டிட்ட கலாட்டா பண்றியா? என்ன Shiva வை அனுப்பணுமா?
ஐயோ, சொல்லிடாதீங்கம்மா. Siva தம்பிக்கு தெரிஞ்சதுன்னா என் காலை ரெண்டே ஓடிச்சு அடுப்புல வச்சிருவாரு. இனிமே அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேம்மா.
அந்த பயம் இருந்தா சரிதான். இந்த ஏரியாவே Siva ஒருத்தனுக்கு தான் பயப்படுதுமா.
Siva யாரு?
என் பையன். இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவன் தான் கரெக்ட்.
சரிங்க, எனக்கு ரெக்கார்டிங்க்கு நேரம் ஆயிடுச்சு, நான் புறப்படுறேன்.
மறுபடியும் கோயிலுக்கு எப்ப வருவேன்னு சொல்லு. உன் பாட்டை கேட்கணும் போல இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
டேய் பிரதீப், அங்க பாருடா, சோக்கு ஃபிகர்.
சைலண்டா சுத்து போடுங்க, கரெக்ட் பண்ணலாம். ஏய் இல்ல,
ஏய், ஃபிகரை பார்த்தா ஃபேமிலி ஃபிகர் மாதிரி தெரியல.
ராத்திரி 12 மணிக்கு தில்லா வெளியே வருது, இது ஃபேமிலி ஃபிகரா? நீ வேற.
அப்ப இது அதுவா?
அதேதான். இந்த மாதிரி பல ஃபிகருங்க கிளம்பி இருக்குதுங்க. ராத்திரி 12 மணிக்கு வெளியே வர வேண்டியது, எவனையாவது கரெக்ட் பண்ண வேண்டியது, மீட்டரை போட்டு போயிட வேண்டியது.
வேண்டாம், என்ன விட்டுருங்க.
விடலைன்னா என்னடி பண்ணுவ?
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அவர்கிட்ட பண்ணுவேன்.
<laughs> எவன்கிட்ட பண்ணுவ?
கமிஷனர்கிட்ட பண்ணுவியா?
கலெக்டர் கிட்ட பண்ணுவியா?
Siva கிட்ட பண்ணுவேன்.
Siva அண்ணாவா? அண்ணனுக்கு உனக்கு என்னமா உறவு?
நான் Shiva வோட லவ்வர்.
இத முன்னாடியே சொல்லக்கூடாதா? தெரியாம பேசிட்டோமா. நீங்க போங்கம்மா. அண்ணன் கிட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க.
சச்சா, எதுக்கு தான் நீ இதை கட்டிக்கிட்டு இன்னும் மாற அடிக்கிறியா தெரியல. வாயா போலாம்.
டேய் இருங்கடா, ரிப்பேர் ஆச்சு, கார்லயே போலாம்.
காரா?
வேண்டாம் Siva, நாங்க நடந்தே உனக்கு முன்னாடி போய் சேர்ந்துருவோம். நீ கார்ல பின்னாடி வா.
வாங்க, எனக்கு என்ன?
ஐயோ,
ஏய், இன்னைக்கு என் கையில இருந்து நீ தப்பிக்க முடியாது. என்கிட்ட என்ன இல்லைன்னு நீ அவளை பிடிச்சிருக்க.
எவ்வளவு பிடிச்சிருக்கேன்?
ஏய் பொய் சொல்லாத. நடந்த எல்லா விஷயமும் என் காதுக்கு வந்துருச்சு. எவ்வளவு ஒருத்தி ஊருக்குள்ள உனக்கும் அவளுக்கும் ஏதேதோ இருக்குன்னு சொல்லிட்டு திரியறாளா?
ஏய், சொன்னா என்ன தப்பா? இந்த ஏரியால 6 வயசு குழந்தையில இருந்து 60 வயசு கிழவி வரைக்கும் நான் தேவைதான்.
நீ கிழவிக்கு தேவைப்பட்ட கவலைப்பட மாட்டேன். வயசுக்கு வந்த ஒருத்தி சொல்றாளா நீ அவ லவ்வர்னு.
லவ்வரா?
அந்த விஷயத்தை கேட்டதும் என் மனசு சுக்குநூறா உடஞ்சிருச்சு தெரியுமா? நீயே பாரு.
தச்சி கையெடு. என் பின்னாடி சுத்தி இருக்க உன்னே நான் லவ் பண்ணல, எவ்வளவு ஒருத்திய நான் எப்படி லவ் பண்ணுவேன்?
இந்த தில்லாலங்கடி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. நான் போலீஸ்காரி தெரியும்ல, ப்ரூஃப் இல்லாம எதுவும் பேச மாட்டேன். ஏய், உன்கிட்ட என்னடா சொன்னா அப்படியே சொல்லுங்க.
ஆமாண்ணா, ராத்திரில வந்துன்னு இருந்தது. யார் என்னன்னு கேட்டதுக்கு உங்க லவ்வர்னு சொல்லுச்சு. துணைக்கு வீடு வரைக்கும் வரட்டுமான்னு கேட்டதுக்கு வேணான்னு சொல்லிருச்சுண்ணா. அண்ணா, நீ செஞ்சதுலயே நல்ல விஷயம்னு சொன்னா அந்த பொண்ணை செலக்ட் பண்ணதுதானா.
அடிங்க, இதெல்லாம் உன்கிட்ட கேட்டாங்களா?
ஐயோ,
இப்ப என்னப்பா சொல்ற?
ஏய், உனக்கு அவ்வளவு தெரியும்ல?
ஆ தெரியும்ண்ணா.
ஏய், மூஞ்சில பீச்சாங்க இவனுக்கு.
ஏய், இந்த வீடு தான்,
அவ விட காட்டுறானா வேற ஏதோ விட காட்டுற.
இந்த வீடு தான் அந்த காளி காட்டணும்.
உனக்கு ஃபுல்லா மப்பு ஏறிச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
யா, ஏய், பொம்பளைங்களை ஏய்னா சொல்லக்கூடாது, என்னங்கன்னு சொல்லணும்.
ஏய், ஆ லேடிஸ் ப்ராப்ளம் வந்துடும்ல.
யா யா,
ஆமா, அது பேர் என்ன சொன்ன?
தோ கேட்டுறான். What's your name?
இங்கிலீஷ்ல வேணாம், நான் தமிழ்லயே கேக்குறேன். என்னங்க அம்மா அம்மா.
அடிங்கோய்யா. எப்படி அது வீட்டில் எவன் இருந்தாலும் வெளில வாங்கடி.
இல்லைன்னா வெளியில இருந்து உள்ள வாங்கடி.
ஓ, நீதானா அது? நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரியாமலே என் பேர் யூஸ் பண்றியா? ஆமா, மைக் செட்டே இல்லாம ஊரெல்லாம் கச்சேரி பண்ணிட்டு இருக்கியா?
ஹலோ, யார் நீங்க?
யார பார்த்து என்ன கேக்குற? எங்கள் கைப்புள்ளை.
குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது.
ஏய், நீ யாரு என்னன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாண்டி வந்திருக்க. வாயமுடை. டேய், என்னடா பாத்துன்னு இருக்கீங்க? தூக்கி போட்டு உடைக்கடா.
ஓகே.
எங்க அடிங்க என்கிட்டேவா?
வேண்டாம், நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. மரியாதையா வெளியில போயிடுங்க. இல்லைன்னா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஏய், என்ன பயமுறுத்துறியா? எவங்கிட்ட சொல்வா?
Siva கிட்ட சொல்லுவேன்.
அந்த Siva நான் தாண்டி. நான் யாருன்னே தெரியாம என் பேரை யூஸ் பண்றியா? அசிங்கமல்ல? காசுக்கு வந்து படுக்கிறவ கூட படுத்தவன் பேர் என்னன்னு கேட்டா பேரை சொல்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாடி. எதுக்குடி தேவையில்லாம என் பேரை சொன்னா?
சாரிங்க, அந்த நிலைமையில உங்க பேரை சொல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். அன்னைக்கு என் மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் உங்க பேரை சொல்ல வேண்டியதா இருந்தது. கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட வந்து காப்பாத்திருப்பாராங்கிறது சந்தேகம்தான். ஆனா உங்க பேரை சொன்ன உடனே அவங்க என்ன விட்டுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களும் எனக்கு கடவுள் தாங்க.
ஏய், என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் Siva கிட்ட பர்மிஷன் வாங்காம பேரை யூஸ் பண்ணது தப்பு.
ஓவர் பண்ணாத, கரெக்டா காரணம் சொல்லிட்டாங்கல்ல, வா.
ஏதோ உங்களால முடிஞ்சது.
Good night.
சீ, இந்த மாதிரி Siva, மைக்கும் ஸ்பீக்கரும் துருப்பிடிச்சு போனாலும் பரவாயில்ல, அந்த அரசியல்வாதியோட ஆர்டர் மட்டும் நமக்கு வேணவே வேணாம்.
என்னாச்சு?
என்ன ஆகணும்? அந்த எம்எல்ஏவோட பர்த்டேக்கு லைட்டு போட்டோம்ல, ப்ரோக்ராம் முடிஞ்சவொடனே காசு கொடுங்க சார்னா எங்களுக்கு வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லைங்கிறான்.
என் பேரை சொன்னியா?
அதை சொன்னதுக்கு தான் காசு கிசுன்னு யாராவது வந்தீங்கன்னா நாளைக்கு காலையில் அங்கே கடை இருக்காதுன்னு சொல்லிட்டான்.
என்னடா சொல்ற?
அவன் சொன்னதை தான்.
அந்த எம்எல்ஏக்கு ஏதோ கடை இருக்குல்ல?
அவன் பொண்டாட்டி பேர்ல ஏதோ சிமெண்ட் ஏஜென்சி வச்சிருக்கானா.
அங்க போறோம்.
சிமெண்ட் வாங்குறதுக்கா?
அவன் உயிரை வாங்க.
என்னையா வளர்ற?
வளரல சார். துட்டு கேட்டதுக்கு எங்களுக்கு கொடுத்து பழக்கம்ல, வாங்கி தான் பழக்கம்னு சொல்றான் சார்.
ஏங்க நம்ம டைலாக் மாதிரி இருக்கு.
ஏண்டா முன்ன பின்ன தெரியாதவனுக்கு எப்படி அவ்வளவு சரக்கு அனுப்புவீங்க?
அவருக்கு உங்களை ரொம்ப நல்லா தெரியும்னு சொன்னார் சார். அது மட்டும் இல்லாம உங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவே காமிச்சார் சார்.
ஒரு நாளைக்கு 1000 பேர் கூட நின்று போட்டோ எடுத்துக்கிற, அதுக்காக போட்டோ எடுத்தவன் அத்தனை பேருக்கு சிமெண்ட் அனுப்பிடுவியா? அவன் பேர் என்னன்னு தெரியுமா?
Siva சார்.
எவன்டா எவன்டா இங்க Siva ங்கிறது? அவனுக்கு என்ன பெரிய புட்டிங்கின்னு நினைப்பா? எங்கடா அவன்? எவன்டா நீ?
சொடக்கு சவுண்ட்லயே தெரிஞ்சிருக்கணுமே. Shiva.
சட்டக்காலரை தூக்கி விட்டா நீ பெரிய சண்டியர் ஆயிடுவியோ? எவ்வளவு திமிர் இருந்தா என்கிட்டயே மோதுவ நீ. என்ன சொன்ன? வாங்கின பொருளுக்கு காசு கேட்டா எனக்கு வாங்கிதான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லைன்னு சொன்னியா?
லைட்டு போட்டதுக்கு காசு கேட்டா இதே பதில தான் நீயும் சொன்னியா?
ஏய், என் பவர் என்னன்னு உனக்கு தெரியாது.
தெரியும். நீ சொன்னாதான் உன் ஆளுங்க அடிப்பாங்க, அது உன் பவர். நான் ஒருத்தனை அடிக்கிறேன்னு வையேன், எனக்கு எவனும் சொல்ல வேணாம், அது என் பவர்.
ஏய், உன் மனசுல என்ன பெரிய ரவுடி நினைப்பா? ரோட்டுக்கு வந்தானா நான் உன்னை விட பெரிய ரவுடிடா. எம்எல்ஏ பதவியெல்லாம் இப்பதான்டா வந்தது. அரசியல்ல இருக்கிறோமேன்னு கொஞ்சம் ஒதுங்கி நின்னா நேத்து வந்த சின்ன சின்ன பிள்ளை பசங்க எல்லாம் என்ன ஏத்து நிக்கிறீங்களா? ஏய், சிமெண்ட் மூட்டையெல்லாம் வண்டியில ஏத்துங்கடா.
இலவச சிமெண்ட் கொடுத்த எங்கள் எம்எல்ஏ, இலவச சிமெண்ட் கொடுத்த எங்கள் எம்எல்ஏ, பொது கழிப்பிடத்துக்கு இலவச சிமெண்ட் கொடுத்த எங்கள் எம்எல்ஏ.
நீங்க கக்கூஸ் கட்டி கொடுக்கறேன்னு இவனுங்க கிட்ட சொல்லி இருந்தீங்களா? ஆம்.
இலவச மணலும் செங்கலும் கொடுக்கும் எம்எல்ஏ, இலவச மணலும் செங்கலும் கொடுக்கும் எங்கள் எம்எல்ஏ.
மூடிக்கிட்டு வீட்லயே உட்காந்துருந்தா சிமெண்டோட போயிருக்கும். இப்போ செங்கலா மணலா.
இலவச மணலும் செங்கலும் கொடுக்கும் எங்கள் எம்எல்ஏ.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்கன்னா உங்களே கட்டி கொடுக்க சொல்லுவானுங்க. நீங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இந்த ஏரியால வர வேண்டிய 3000 ஓட்டும் போயிடும். வாங்கின ரிவீட்டை மனசுல வச்சுக்காம சிரிச்சுக்கிட்டே இவனுக்கிட்ட கையாட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
<laughs>
MLA MLA
நல்ல புத்திசாலித்தனமா காய நகர்த்திட்ட, என் காசுலயே பொது கழிப்பிடத்தை கட்ட வச்சுட்ட. நான் யாருங்கிறத காமிக்கிறேன்டா.
எம்எல்ஏ, நம்ம எம்எல்ஏ, எம்எல்ஏ, நம்ம Siva.
Siva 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 Siva.
என்ன பாக்குற? அந்த சிமெண்ட்ல என் காசும் 5000 ரூபாய் இருக்கு. அதுக்கு தான் இதெல்லாம். கிளம்பு கிளம்பு. ரவுடித்தனம் பண்ணவனுங்க அவனுங்க, என்ன கட்டி வைக்கிறீங்க?
எங்களை எதுவும் கேட்காத.
ஆமா,
எம்எல்ஏ ஆளுங்க மேலேயே கை வச்சுட்ட. மேட்ரு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. உன்னை விசாரிக்கிறதுக்கு மேலிடத்துல இருந்தே ஆபீசர் வராங்க.
யார் அந்த ஆபீசரு?
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ அப்படி பண்ணிருப்ப.
அவங்க அடிச்சாங்க, தான் திருப்பி அடிச்சேன்.
ஏய், நீ எவனை அடிச்சா எனக்கு என்ன? நான் அந்த கதையை கேட்கல. அன்னைக்கு நான் உன்கிட்ட ஒரு கிஸ் கேட்டதுக்கு என்ன சொன்ன? கண்ணை மூடிக்க சொல்லிட்டு ஏமாத்திட்டா ஓடி போற.
ஐயோ.
இப்போ ஓடி போய் பார்க்கலாம். அன்னைக்கு நீ கொடுக்காம போன முத்தத்தை இன்னைக்கு நானே.